திமுக கூட்டணியிலிருந்து விசிக விலகுகிறதா, திருமாவளவனுடைய அடுத்த நகர்வு என்ன, ஆதவ் அர்ஜுனாவினுடைய பேச்சின் பின்னணி என்னன்னு கடந்த 2-3 நாட்களாகவே நியூஸ் பேப்பராக இருக்கட்டும், டிவியாக இருக்கட்டும், இல்லை யூடியூப் தம்ப்நெயில்ஸாக இருக்கட்டும், எல்லாமே விடுதலை சிறுத்தைகள் கட்சியை மையப்படுத்தி தான் அதிகமாக விவாதிக்கக்கூடிய ஒரு நியூஸாக மாறி இருக்கு. அதுக்கு முக்கியமான காரணம் ஆதவ் அர்ஜுனா கொடுத்த 2 பேட்டி. முதல்ல ஒரு வீக்லி மேகசினில் ஒரு பேட்டி கொடுக்குறாரு, அடுத்ததாக ஒரு நியூஸ் சேனலில் கொடுத்த அந்த பேட்டி. அந்த 2 பேட்டியிலையுமே ஒரு கூட்டணி கட்சியாக எதையெல்லாம் தொடுவதற்கு மற்ற கட்சிகள் தயங்குமோ அதையெல்லாம் ரொம்ப துணிச்சலாகவே பேசியிருக்காரு. விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் இருக்கக்கூடிய பிற தலைவர்களும் கூட இந்த அளவுக்கு வெளிப்படையாக பேசுவாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கும். ஆனால் இதில் வந்து விசிகாவுடைய பலம் என்ன, திமுக எந்த இடத்துல இறங்கி வரணும், கூட்டணிக்கான தேவை என்ன, திமுக அதிமுக இந்த 2 கட்சிகளுடைய பலம் என்னன்னு ரொம்ப டீட்டெயில்டாக ஒரு ஸ்ட்ராட்டஜிஸ்டோட பாயிண்ட் ஆஃப் வியூல இருந்து பேசியிருக்காரு. அதை மையப்படுத்தி இப்போ எல்லாரும் பேச ஆரம்பிச்சிருக்காங்க. இதுக்கு திருமாவளவனும் பதில் சொல்லாமல் இருக்கிறது தான் ஒரு கேள்வி எழுப்புது. வழக்கமாக இந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயம் நடக்குது அப்படின்னா இம்மீடியட்டாக அவர் வந்து ஒரு பதில் சொல்லி அந்த பிரச்சனைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைப்பார். ஆனால் இது இத்தனை நாட்கள் கடந்தும் அமைதியாக போறாருன்னு சொல்லும்போது இப்போ விசிகா ஏதோ ஒரு நோக்கத்தோடு இருக்கிறது, இல்லை அவங்களுக்கு ஏதோ ஒரு திட்டம் இருக்கிறது அப்படிங்கிற பார்வை இயல்பாகவே வருது. உங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூவில் இந்த நிகழ்வுகளை எல்லாம் எப்படி நீங்கள் பார்க்குறீங்க?
இப்போ கட்சி நிர்வாகிகள் கூட்டத்தில் பேசக்கூடிய விஷயங்களை தான் வந்து இன்னைக்கு வெளிப்படையாக ஆதவ் அர்ஜுன் பேசியிருக்காரு அப்படின்னு எனக்கு தோணுது. அது மட்டும் இல்லாமல் இந்த மது ஒழிப்பு மாநாடு இருக்குல்ல, இந்த மது ஒழிப்பு மாநாட்டினுடைய நோக்கமே வந்து இன்னைக்கு இருக்கக்கூடிய அரசியல் களத்தில் வந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியை ரொம்ப ரிலவெண்டான கட்சியாக வந்து பொசிஷன் பண்ண வேண்டிய அவசியம் இருக்குது அப்படின்றத மையமாக வச்சு தான் அவங்க நடத்துகிறாங்க. இப்போ அந்த மது ஒழிப்பு மாநாட்டில் பார்த்தோம் அப்படின்னா அவங்க சொல்லக்கூடிய காரணன்றது வந்து கள்ளக்குறிச்சியில் ஏற்பட்ட இந்த கள்ளச்சாராய மரணம். அதில் பார்த்தோம்னா 70 to 80% வந்து தலித் மக்கள் தான் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. ஸோ இப்போ அவங்களுடைய குரலாக நம்ம வந்து பேசணும், இந்த மாதிரியான ஒரு மாநாட்டை நடத்த வேண்டிய தேவை இருக்குது அப்படின்றத மையமாக வச்சு அவங்க அழுத்தம் திருத்தமாக அதை வந்து காயின் பண்ணி தான் வந்து இந்த மது ஒழிப்பு மாநாடு வந்து நடத்துகிறாங்க. அதில் வந்து இன்னைக்கு இருக்கக்கூடிய அரசியல் களத்தை அவங்க பார்க்குறாங்க. திமுகவை பொறுத்தவரையில் திமுகவில் வந்து நிறைய அரசியல் மாற்றங்களை அந்த கட்சியினுடைய வளர்ச்சியையும் அதே மாதிரி அந்த கட்சியை வந்து இன்னும் பலப்படுத்துவதற்கும் நிறைய முயற்சிகள் செஞ்சுக்கிட்டே இருக்கிறாங்க. இப்போ வந்து துணை முதலமைச்சராக உதயநிதி ஸ்டாலினை அறிவிக்கணும், அமைச்சரவையில் மாற்றங்கள் கொண்டு வரணும் அப்படின்ற நிறைய நடவடிக்கைகள் நடந்துட்டு இருக்கப்ப இன்னொரு பக்கம் பார்க்கும்போது அந்த கூட்டணியில் இடம்பெற்றிருக்கக்கூடிய விடுதலை சிறுத்தைகள் கட்சியை பொறுத்தவரையில் விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு ஆப்ஷன்ஸ் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் அப்படின்றது நிறைய இன்னைக்கு இருக்கக்கூடிய அரசியல் களத்தில் இருக்கு. ஒரு பக்கம் வந்து திமுகவுக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சின்ற ஒரு கூட்டணி அவசியமாக தேவைப்படுது. அதே மாதிரி இன்னைக்கு அதிமுகவை பொறுத்தவரையில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி மாதிரியான கட்சி வரும்பொழுது அவங்க வந்து இன்னும் அந்த ஓட் பேங்கை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கான பொட்டன்ஷியலை வந்து அதிமுக பெறும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை. இன்னொரு பக்கம் ஒரு தேர்ட் ஃபோர்ஸாக வந்து விஜய் வர்றாரு. இப்போ விஜய் மாதிரியான ஒரு பிரபலத்துக்கு வந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய தலைவர் திரு thirumavalavan மாதிரியான ஆட்கள் வந்து கூட இருக்கிறாங்க அப்படின்னா இன்னும் அந்த கூட்டணி வலுப்பெறுவதற்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு நிறைய ஆப்ஷன்ஸ் அப்படின்றது அந்த கூட்டணியில் இருக்கக்கூடிய மற்ற கட்சிகளை விட விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு வந்து அதிகமாகவே இருக்குது. இப்போ நீங்கள் கம்யூனிஸ்ட் கட்சிகளை பார்த்தீங்க அப்படின்னா கம்யூனிஸ்ட் கட்சிகளுடைய தொண்டர்கள் பலம் அப்படின்றது பரவலாக எல்லா இடத்துலையுமே கிடையாது. ஒன்று ரெண்டு இருக்கும். எண்ணிக்கை அப்படின்றது கம்பேரிட்டிவாக பார்த்தோம்னா குறைவு. விடுதலை சிறுத்தைகள் கட்சியோட ஒப்பிடும்போது தொண்டர்கள் பலம் அப்படின்றது இடதுசாரி கட்சிகளை பொறுத்தவரையிலும் ரொம்ப குறைவு. இப்போ விடுதலை சிறுத்தைகள் கட்சி எங்கே இருந்தாலும் அந்த கூட்டணிக்கு பலம்னு வரும்பொழுது நம்ம ஏன் வந்து நம்மளுடைய டிமாண்டை இன்னும் வலுவாக ஒரு பொது வெளியில பேசக்கூடாது அப்படின்ற ஒரு இடத்துக்கு போகிறாங்க. ஸோ அதுக்கான அரசியல் சூழல் இப்போ இருக்கிறதுனால தான் அவர் வந்து வெளிப்படையாக பேசுகிறாரு அப்படின்றத நான் பார்க்க முடியுது. ரெண்டாவது, இன்னைக்கு தொல் திருமாவளவனுடைய அனுமதி இல்லாமல் இதை பேசவே முடியாது. ஏன்னா அவர் ரீசெண்டாக ஒரு பேட்டி கூட கொடுத்துருப்பாரு. பொதுவாக எல்லாரும் வந்து என்ன விமர்சனம் வைக்கிறாங்க அப்படின்னா, ஆதவ் அர்ஜுன் வந்து திருமாவளவனை இயக்குறாரு அப்படின்ற ஒரு விமர்சனத்தை வைக்கிறாங்க. திருமாவளவனை அவ்வளோ சீக்கிரம் யாரும் இயக்கிட முடியாது, அதுக்கான தகுதி யாருக்குமே இல்லை அப்படின்றதையும் வெளிப்படையாக சொல்கிறார். இதெல்லாமே கூட வந்து ஒரு வியூகமாக தான் நான் பார்க்குறேன். நிச்சயமாக இன்னைக்கு ஆதவ் அர்ஜுன் வந்து அந்த கட்சியில திருமாவளவனுக்கு ரொம்ப நெருக்கமாக சில வியூகங்களை வகுத்து கொடுத்துட்டு இருக்காரு. அவருடைய அறிவுறுத்தலின்படி தான் இன்னைக்கு திருமாவே வந்து சில விஷயங்கள் பண்றாரு அப்படின்றது தான் யதார்த்தமான உண்மை. அதுக்கு ஒரு உதாரணம் சொல்லணும் அப்படின்னா, பெரியார் திடலுக்கு வந்து விஜய் போறார். விஜய் போன அடுத்த ஒரு சில மணி நேரங்கள்லேயே பார்த்தோம்னா திருமாவளவன் வந்து விஜயை வாழ்த்தி ட்வீட் பண்றாரு. இப்ப திருமாவளவன் இருப்பது வந்து திமுக கூட்டணி. விஜய் வந்து இன்னும் பொதுவெளியில வந்து என்னுடைய கொள்கை இது, என்னுடைய கோட்பாடு இது, என்னுடைய செயல் திட்டம் இது அப்படின்றத வெளிப்படையாக அனௌன்ஸ் பண்ணல, மாநாட்டில் தான் அனௌன்ஸ் பண்றேன்னு சொல்லியிருக்கிறார். அப்ப எல்லாத்துக்கும் பொதுவான நபராக தான் விஜய் இருக்கிறார். இப்ப விஜய் எந்த ஸ்டாண்டை எடுத்தார் அப்படின்றது திருமாவளவனுக்கும் தெரியாது, வேற யாருக்கும் தெரியாது. பட் ஆனா பெரியார் திடலுக்கு போனதை வந்து உடனடியாக அப்ரிஷியேட் பண்ணி ஒரு ட்வீட் போட வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ ஒரு செய்தியாளர் கேட்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன், அந்த இடத்துல அவருடைய கேள்வி அப்படி இருந்தது, அதுக்கு என்னுடைய பதில் இப்படி, நீங்க வந்து அவர் வந்தது நல்லது தான், சரியான முடிவு தான் எடுத்திருக்காரு அப்படின்னு சொல்லி கடந்து போறது வேற. பட் வந்து ஒருத்தரை என்டோர்ஸ் பண்றது இருக்குல்ல, தானாகவே ஒரு ட்வீட் எழுதி அதை வந்து பொதுவெளியில போடுறது இருக்குல்ல, ஸோ அதுல வந்து நிச்சயமாக ஒரு உள்நோக்கம் இருக்கு, அதுல ஒரு அரசியல் இருக்கு. அந்த அரசியலையுமே கூட வந்து ஆதவ் அர்ஜுன் போன்றவர்கள் வலியுறுத்தலின்படி தான் அவர் வந்து செய்யறாரு அப்படின்றதான் பார்க்க வேண்டியது இருக்கு.
அதே நேரத்தில் கட்சிக்குள்ள வந்து இந்த விஷயத்துல ரெண்டு விதமான கருத்து இருப்பதா சொல்றாங்க. ஆதவ் அர்ஜுன் பேசினது சரி அப்படின்னு பெரும்பாலான தொண்டர்கள் நினைக்கிறாங்க. தொண்டர்களுடைய வாய்ஸ் என்ன அப்படின்னா, நம்ம இத்தனை ஆண்டு காலம் அரசியல் களத்துல இருக்கோம், இன்னைக்கு தமிழ்நாட்டில் தவிர்க்க முடியாத ஒரு தலைவரா திருமாவளவன் வளர்ந்துட்டாரு, எல்லா கட்சிகளுமே விசிக நம்ம கூட்டணியில் இருக்கணும்னு நினைக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது நம்ம ஏன் நம்மளுடைய சுயமரியாதையை இழந்து இந்த இடத்துல நிற்கணும்? நமக்கு இன்னும் பெரிய இடங்கள் இருக்கு, கூடுதலான இடங்கள்ல போட்டியிடலாம், இன்னும் இந்த கட்சிக்கு நிறைய எம்எல்ஏக்கள் எம்பிக்கள்லாம் வரணும், போதும், இந்த இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு நகரணும், இல்லை இங்க இருந்தோம்னு சொன்னா அடுத்த கட்ட அதிகாரத்தை நோக்கி நகரணும். ஏன்னா விசிகாவுடைய முழக்கமே பார்த்தீங்கன்னா முதல்ல கட்சிக்கு அங்கீகாரம் வாங்கணுன்றது, அதை வாங்கிட்டாங்க. அதுக்காக தான் இவ்வளவு பொறுமையா இருந்தாங்க. கடந்த சட்டமன்ற தேர்தலாக இருக்கட்டும், நாடாளுமன்ற தேர்தல் எல்லாம் இடங்கள் குறைந்தாலும் அந்த கொடுக்குற இடத்த வாங்கி ஜெயிச்சு இன்னைக்கு கட்சி வந்து ஒரு ரெக்கக்னைஸ்ட் பார்ட்டி ஆயிடுச்சு. இப்போ அடுத்த இலக்குன்னு ஒன்று இருக்கணும் இல்லையா? திமுகவுக்கு திரும்பவும் ஆட்சிக்கு வரணும், 200 தொகுதிகளை போட்டியிடணுன்ற இலக்கு இருக்க மாதிரி விசிகாவை பொறுத்த வரைக்கும் அதிகாரத்தை நோக்கி நகரணும். விசிகால இருந்து ஒரு அமைச்சர் இல்லை விசிகால இருந்து ஒரு துணை முதலமைச்சர் அப்படிங்கிற இடத்தை நோக்கி நகரம்ன்றதுக்காக ஒரு நகர்வை அவங்க முன்னெடுக்கிறாங்க. இது திருமாவுடைய எண்ணம் தான். ஆனா அவர் நேரடியா பேச முடியாது. அதை வந்து இவர் பேசும்போது அவரும் வந்து இப்போ டைம் கொடுக்குறாரு, கண்டிப்பா இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைப்பாரு. ஆனா இமீடியட்டா வச்சாருன்னா திமுக எப்பவுமே வந்து பொதுவான ஒரு விமர்சனம் வரும் இல்லையா, விசிகா பேசும் அப்புறம் சரண்டர் ஆயிரும்ன்ற மாதிரி சொல்லுவாங்க. அதனால இந்த முறை நாங்க ரொம்ப தெளிவா இருக்கோம், எங்களுடைய பார்வை இதுதான்றத ஒருத்தர் பேசியிருக்காரு. அதே நேரத்துல விசிகால இருக்கக்கூடிய பிற தலைவர்கள், அதாவது இப்போ பாலாஜியா இருக்கட்டும், வன்னியரசு, ரவிக்குமார், இந்த மாதிரியான பிற தலைவர்கள் வந்து இந்த விஷயத்துல கொஞ்சம் முரண்படுறாங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நாங்க திமுகவோடு தான் இருக்கிறோம், எங்களுடைய வெற்றியில அவங்க பங்கு இருக்கு, அவங்க வெற்றியில எங்க பங்கு இருக்குன்னு சொல்லி விசிகாவை மட்டும் உயர்த்தி பிடிக்காம ஒரு கூட்டணி கட்சி எப்படி அரவணைச்சு பேசணுமோ அந்த மாதிரி பேசுறாங்க. இந்த ரெண்டு கருத்துமே வந்து இப்ப கட்சிக்குள்ள இருக்கு. திருமா என்ன சொல்ல போறாரு அப்படிங்கிறத பொறுத்து தான் அடுத்த கட்டமா இது எப்படி நகரும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம்னு நினைக்கிறேன்.
இப்போ நீங்கள் சொல்லக்கூடிய இந்த ஆதரவு எதிர்ப்பு இது ரெண்டையும் பார்த்தீங்க அப்படின்னா எப்பயுமே ஒரு டிஸ்டர்ப்டர் இல்லாமல் ஒரு டிஸ்கஷன் நடக்காது. ஸோ இப்போ ஆதவ் அர்ஜுனை நான் வந்து டிஸ்டர்ப்டராக பார்க்குறேன். அவர் வந்து ஒரு டிஸ்கஷன் இங்கே ஏற்படுத்தியிருக்காரு. இப்போ ஆதரவு தெரிவிக்கக்கூடியவர்கள், அதாவது ஆதவ் அர்ஜுனுடைய கருத்துக்கு ஆதரவு தெரிவிக்கக்கூடியவர்களை பார்த்தோம்னா நம்ம வந்து இன்னைக்கு பொட்டன்ஷியல் பிளேயராக இருக்கோம். நம்ம வந்து திமுக கொடுக்கக்கூடிய ஒரு சொற்ப தொகுதிகளை வாங்கிட்டு அங்கே மட்டும் நிற்க போகிறோமா, இல்லை வந்து ஆட்சி அதிகாரத்தில் பங்கு கேட்க போகிறோமா? இப்போ அவங்க வந்து துணை முதலமைச்சராக அவருடைய பையனை ஆக்கும் பொழுது நம்ம தலைவர் 40 ஆண்டு கால அனுபவம் உள்ள ஒரு தலைவர், அவரை ஏன் வந்து ஒரு அமைச்சராகவோ இல்லை ஒரு துணை முதலமைச்சராகவோ ஆக்கக்கூடாது? இன்னைக்கு வந்து திருமாவளவனை வந்து உயர்த்தி பேசக்கூடிய திமுக ஏன் அதற்கான அங்கீகாரத்தை அவருக்கு கொடுக்கக்கூடாது, ஆட்சியில பங்கு ஏன் கொடுக்கக்கூடாது அப்படின்ற ஒரு விஷயத்துக்கு வர்றாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம் அப்படின்னா ஆப்ஷன்ஸ் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இப்போ திமுகட்ட போய் ஒரு 20-30 சீட்டு வாங்குறதுக்கு இப்போ நம்ம வந்து அதிமுகவோட போனோம்னா இன்னும் அதிகமான தொகுதிகளை நம்ம கேட்டு பெறலாமே அப்படின்ற ஒரு எண்ணமும் அவங்களுக்கு இருக்குது. ஸோ இதுதான் வந்து ஆதவ் அர்ஜுனுடைய ஸ்ட்ராட்டஜிக்கு ஆதரவு தெரிவிக்கக்கூடிய கருத்தாக இருக்குது. எதிர்ப்பு தெரிவிக்கக்கூடியவர்களை பொறுத்தவரையில் பார்த்தோம்னா அவங்க வந்து என்ன நினைக்கிறாங்க, திமுக கூட்டணி அப்படின்றது வந்து நமக்கு கம்ஃபர்டான ஒரு கூட்டணி, இந்த கூட்டணியில நம்ம எவ்வளவு தொகுதி வாங்கினாலும் அது அத்தனை தொகுதிகளையும் ஜெயிக்கக்கூடிய வல்லமை அப்படின்றது இருக்கு. பாஸ்ட் டேட்டா படி நம்ம வந்து கண்டிப்பாக ஜெயிச்சிட முடியும். ஸோ அப்போ நம்ம ஏன் வந்து தேவையில்லாமல் இதில் வந்து ஒரு சலசலப்பை ஏற்படுத்தணும், எந்த பிரச்சனையுமே இல்லாமல் போயிட்டு இருக்கும்போது நம்ம ஏன் தேவையில்லாமல் இந்த மாதிரியான கருத்துக்கள் எல்லாம் சொல்லணும் அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த எதிர்ப்பு கருத்துக்கள் சொல்கிறாங்கல்ல, அவங்க எல்லாமே வந்து மீண்டும் மீண்டும் சீட்டு வாங்கக்கூடியவர்களாக தான் இருக்காங்க. விடுதலை சிறுத்தைகள் கட்சியை பொறுத்தவரை அந்த கட்சியுடைய முகம் அடையாளம் எல்லாமே வந்து திருமாவளவன் மட்டும்தான். இப்போ திருமாவளவனுக்கு பிறகு கீழ்மட்ட தலைவர்கள் அப்படின்னு முகமறிந்த தலைவர்களாக பெருசாக யாரும் வந்து இன்னும் உருவாகலை. ஸோ இப்போ இவரை பொறுத்தவரையில் இவர் என்ன நினைக்கிறாருன்னா, நம்ம அடுத்த கட்டத்துக்கு நம்ம போகணும் அப்படின்னா நிச்சயமாக இங்கே வந்து ஒரு டிஸ்கஷன்ன்றது தேவை, கட்சிக்குள்ளேயும் தேவை, பொது வெளியிலையும் தேவை. நமக்கு வந்து தொண்டர்கள் அப்படின்றவங்க சித்தாந்த ரீதியிலாக ரொம்ப நெருக்கமான ஒரு எண்ணத்தோட கட்சியோட ஒன்றி பிணைந்திருக்காங்க. ஸோ இப்போ அவங்களையெல்லாம் இன்னும் கனெக்ட் பண்ணி நம்ம வந்து அடுத்த கட்டத்துக்கு எடுத்துகிட்டு போகணும். அது மட்டும் இல்லாமல் பொதுவான நபர்களையும் உள்ளே கொண்டு வரணும். இப்போ ஆட்சி அதிகாரத்தில் பங்கு அப்படின்றது நீங்கள் நம்ம தலித் சமூகத்தை மட்டும் வச்சு பெற்றுவிட முடியாது, பிற சமூகத்தை சார்ந்தவர்களும் உள்ளே கொண்டு வரணுன்றது தான் திருமாவளவன் அடிக்கடி சொல்லக்கூடிய வார்த்தைகள். நீங்கள் பல மேடைகள்ல அதை வந்து அவர் பொது நீரோட்டத்தோட நம்ம கலக்கணும் அப்படின்றத சொல்லிக்கிட்டே இருப்பார். அதுக்கான காரணம் என்னன்றது, அந்த கட்சியில வந்து நிறைய பேர் மற்ற சமூகத்தை சேர்ந்தவர்களும் உள்ளே வரும்போது அந்த கட்சியினுடைய பலம் அப்படின்றது இன்னும் பெரிதாகும். நம்மளை வந்து தலித் சமூகத்தை சேர்ந்தவர்கள் மட்டும்தான் அந்த கட்சியில இருப்பாங்க அப்படின்றது இல்லாம எல்லாருமே இந்த கட்சிக்கு வரலாம் அப்படின்ற ஒரு எண்ணம் வந்து வரும். அப்போ வந்து நம்ம வந்து ஒரு பொட்டன்ஷியல் பிளேயராக, ஒரு தேர்ட் பிளேயராக வந்து நம்ம வந்து ப்ளே பண்ண முடியும், நம்ம இன்னும் கேட்டு பெற முடியும் நம்மளுடைய உரிமைகளை அப்படின்றது தான் அவருடைய நோக்கமாக இருக்குன்னு நான் நினைக்கிறேன்.
கண்டிப்பா நீங்க சொன்ன மாதிரி இப்போ திருமாவளவன் திமுக கூட்டணியிலிருந்து வெளியேறுவார் அப்படின்னு நானும் நினைக்கிறேன். ஏன்னா அவரை பொறுத்த வரைக்கும் தனக்கான இடத்தை இன்னும் உறுதியாக்கணும். இன்னொரு பார்வையும் இருக்கு. இவர் வந்து திமுகவோட கூட்டணியில் இருக்கிறதுனால மக்கள் பிரச்சனைகளை பேச மறுக்கிறாரு. இப்போ அவங்க சார்ந்து இயங்கக்கூடிய தலித் இயக்கங்கள் பல பேருமே வந்து திருமா மீதும் விசிகா மீதும் வைக்கிற விமர்சனம் என்ன அப்படின்னா, இவங்க திமுகவினுடைய ஆறாவது விரலா மாறிட்டாங்க, திமுகவினுடைய ஊதுகுழலா இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. மக்கள்கிட்டயும் அப்படி ஒரு எண்ண ஓட்டத்தை உருவாக்குறாங்க. இப்ப இந்த மாதிரியே ஒரு தருணத்துல தேர்தலுக்கு இன்னும் ஒரு 1.5 வருஷம் இருக்கு. இப்போ இப்படி ஒரு மாநாடை கையில எடுக்கும்போது இல்ல இல்லப்பா அவங்க மக்களுக்காகவும் பேசுறாங்க, மக்கள் பிரச்சனைகளை பேசுறாங்க, திமுகவோடு முரண்பட்டு நிக்கிறாங்க, ஆட்சி அதிகாரத்துல பங்கு கேட்கறாங்க அப்படிங்கிறது பப்ளிக்ல ஒரு நல்ல பர்ஸ்பெக்டிவா கொடுக்கும்னு நினைக்கிறேன். அதே மாதிரி அவங்க திமுகவோடு தான் பயணிப்பாங்க. அங்க வந்து கடந்த 2 தேர்தல்கள்ல அவங்க காம்ப்ரமைஸ் ஆனாங்க. இந்த முறை நாங்கள் காம்ப்ரமைஸ் பண்ண மாட்டோன்றதான் அவங்க மறைமுகமா சொல்றாங்கன்னு நான் நினைக்கிறேன். அவங்களுடைய பலத்துக்கு ஏற்ற இடங்கள் வேணும். காங்கிரஸ் வந்து தமிழ்நாட்டில் எந்த அளவுக்கு பலமா இருக்கு, விசிகா எவ்வளவு பலமா இருக்குன்னு எல்லாருக்குமே தெரியும். ஆனா காங்கிரஸுக்கு 10 எம்பி சீட்டு கொடுக்குறாங்க, அதுக்கு பல கணக்குகள் இருக்கும். விசிகாவுக்கு 2 இடங்கள். அது ஒரு தொண்டனுடைய பாயிண்ட் ஆஃப் வியூல இருந்து பார்க்கும்போது நம்ம வந்து இன்னைக்கு களத்துல இறங்கி வேலை செய்யறோம். எத்தனை எம்எல்ஏக்கள் திமுக எம்எல்ஏக்கள் ஜெயிக்க நம்ம வேலை செஞ்சிருப்போம், எத்தனை திமுக எம்பிக்கள் ஜெயிக்க நம்ம வேலை செஞ்சிருப்போம். நம்ம மட்டும் ஏன் வந்து இன்னும் அதே எண்ணிக்கையிலான இடங்கள்ல போட்டியிடணும்? நம்ம தலைவரை நம்ம வந்து ஒரு அதிகாரமிக்க பதவியில பார்க்கணும், ஒரு மத்திய அமைச்சரா பார்க்கணும் அப்படின்னா இமீடியட்டா அதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா பிஜேபி தான் அடுத்த ஒரு 4 இயர்ஸ்க்கு அங்க இருக்க போறாங்க, அது வாய்ப்பு இல்லை. காங்கிரஸ் ஆட்சிக்கு வர வரைக்கும் வெயிட் பண்ணணும். இப்போ இங்க என்ன பண்ணலாம், இங்க வந்து இவங்களோட தோழமையா இருக்கிற ஒரு கட்சி தான் ஆட்சியில இருக்கு. அந்த கட்சி வந்து ஜெயிக்கிறதுக்கு நம்ம வேணும், அவங்களுக்கு தேர்தல் வேலை செய்ய நம்ம வேணும். ஆனா அதிகாரத்துல மட்டும் பங்கு இல்லையா அப்படிங்கிற ஒரு கோபம் வந்து சாதாரண தொண்டர்களுக்கு இருக்கு. அந்த கோபத்தை ஆதவ் அர்ஜுன் பிரதிபலித்ததுனாலதான் கட்சியில் அவருக்கு எதிராக எந்த பிரச்சனையும் வரல. இல்லைன்னா ஒரு கட்சி தலைமைக்கு எதிராக பேசுறாங்கன்னா எந்த ஒரு கட்சியில என்ன நடந்திருக்கும், இந்நேரம் அவரை கண்டிச்சு நிறைய பேர் பதிவு போட்டிருப்பாங்க, போராட்டங்கள் நடந்திருக்கலாம், என்ன வேணாலும் போயிருக்கலாம். பட் அந்த மாதிரி எந்த ஒரு டைரக்ஷன்லயுமே இது போல.
இன்னொன்று, இது கட்சிக்கு டேமேஜ் ஆகும் இல்லை கூட்டணிக்கு டேமேஜ் ஆகும்னா இமீடியட்டா திருமா ரியாக்ட் பண்ணியிருப்பார். ஏன்னா அவர் திருமா இங்கே தான் இருக்கிறாரு, இந்த விஷயம் அவருக்கு தெரியும், இது பெரிய பெரிய பிரச்சனை ஆகுதுன்னு தெரிஞ்சுதா டெஃபினட்டா அவர் இமீடியட்டா ரியாக்ட் பண்ணியிருந்திருப்பாரு. பட் இந்த மாதிரி ஒரு விவாதம் தேவை அப்படிங்கிறத அவரும் உணர்ந்திருக்கிறாருன்னு நினைக்கிறேன். அதனால தான் அவர் பேசட்டும், யாரையுமே அவர் கட்டுப்படுத்தல. ஆதவ் அர்ஜுனும் பேசுறாரு, ஏற்கனவே 2 பேட்டி கொடுத்துட்டாரு. இப்போ நம்ம வீடியோ பண்ற நேரத்தில் மூணாவதா இன்னொரு சேனல்ல பேட்டி கொடுத்துருக்காரு. அதே நேரத்தில் ஆதவ் அர்ஜுனுக்கு எதிரான நிலைப்பாடு எடுக்கிறவங்களையும் பேச அனுமதிக்கிறார். அப்படியான ஒரு ஜனநாயகத்தை அவர் அலோவ் பண்றாரு. பட் ஆனால் இது இன்னைக்கோ அல்லது நாளைக்குள்ளேயோ இதுக்கு ஒரு கன்க்ளூஷனுக்கு வந்துடும். பட் ஆனால் திமுக வந்து நிச்சயமா இந்த முறை விசிகாவை சாதாரணமாக எடுத்துக்க முடியாதுங்கிறது தான் இந்த ஒட்டுமொத்தமாக நடந்திருக்கிற சீக்வன்ஸ் ஆஃப் ஈவெண்ட்ஸ் எல்லாத்தையும் பார்த்து நான் புரிஞ்சுக்கிறேன்.
ஏன்னா முதலமைச்சர் கூட இன்னைக்கு ரியாக்ட் பண்ணியிருக்காரு. ஒரு செய்தியாளர் கேட்டதுக்கு வந்து ரியாக்ட் பண்ணியிருக்காரு. ஏற்கனவே உங்களுடைய துணை பொதுச் செயலாளர் வந்து இதுக்கு விளக்கம் கொடுத்துருக்காரு அப்படின்றத சொல்லியிருக்கிறாரு. நிச்சயமாக இன்னும் ஒரு 2-3 நாளைக்கு இந்த டிஸ்கஷன் அப்படின்றது போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இப்போ ஆதவ் அர்ஜுன் சொன்னது ஒன்றும் புதிதான ஒரு விஷயம் கிடையாது. காங்கிரஸ்ல வந்து தொடர்ச்சியாக கார்த்தி சிதம்பரம் அவ்வப்போது சொல்லக்கூடிய விஷயம்தான். நம்ம கட்சிக்குன்னு ஒரு ஸ்டாண்ட் இருக்கணும். இப்போ திமுக கூட்டணியில நம்ம இருக்கோன்ற ஒரே காரணத்துக்காக திமுக என்னெல்லாம் செய்தோ அதெல்லாம் நம்ம ஆதரிக்கணுன்ற அவசியம் இல்லை. நமக்கு ஒரு மாற்று கருத்து இருந்ததுன்னா அந்த மாற்று கருத்தை சொல்லணும். கூட்டணி அப்படின்றது வந்து தேர்தல் நேரத்தில் நம்ம வியூகம் அமைப்பது தான் அப்படின்றது அடிக்கடி அவர் பேசியிருக்காரு. ரொம்ப இன்னும் எக்ஸ்டெண்டாகவே வந்து அவர் பேசியிருக்கிறார். அதே ஒரு விஷயத்தை தான் அவர் வந்து டேட்டா அடிப்படையில் சொல்றார். 2016 என்ன ஆச்சு, 2019 என்ன ஆச்சு, 2026 வந்து என்ன மாதிரியான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்ற விஷயத்த அவர் பேசுறார். ஸோ டேட்டா அடிப்படையில் பேசப்பட்ட ஒரு விஷயம். அதே நேரத்தில் அவங்களுடைய விருப்பத்தையும் அவங்க வந்து தெரிவித்து பேசுகிறாங்க. இப்போ அவர் கேட்டதில் வந்து சில விஷயங்கள் வந்து நமக்கு தவறாக தோணலை. ஏன்னா ஒவ்வொரு கட்சியில் இருக்கக்கூடியவர்களும் அந்த தலைவர் வந்து ஒரு முதலிடத்துல வரணும், அந்த தலைவர் வந்து ஒரு அதிகாரத்துக்கு வரணும் அப்படின்றது தான் எல்லாருடைய நோக்கமாக இருக்கும். இப்போ விடுதலை சிறுத்தைகள் கட்சியை பொறுத்தவரையில் அதுக்கு இருக்கக்கூடிய ஒரு பெரிய பேக்கேஜ் அப்படின்றது கிரெடிபிலிட்டி. ஏன்னா 2016லேருந்து பார்த்தோம்னா அவங்க வந்து அமைத்த கூட்டணி இருக்குல்ல, அவ்வப்போது வந்து மக்கள் நல கூட்டணி இருந்தாங்க. அது வந்து மிகப்பெரிய அளவுக்கு திமுகவுக்கு தோல்வி ஏற்படுத்தி தந்தது. அதற்கு பிறகு வந்து திமுக கூட்டணிக்குள்ளே வந்தாங்க. ஒரு ஸ்டாண்ட் எடுத்து உறுதியாக அந்த இடத்துல நிற்க மாட்டாங்க, திருப்பி வந்து திமுக கூட்டணியிலே வந்து சரண்டாயிருவாங்க அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் இருக்குல்ல. அதெல்லாம் வந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சி மேலே நிறைய ஒரு கொஸ்டினை வந்து ஏற்படுத்தியிருக்கு. அதனால தான் சொன்னேன் கிரெடிபிலிட்டி இஷ்யூ அப்படின்றது விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு இருக்குது. அதனால இந்த நேரத்தில் எதற்காக இந்த கட்சி ஆரம்பிக்கப்பட்டது, என்ன நோக்கத்திற்காக ஆரம்பிக்கப்பட்டது, என்னெல்லாம் இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழல்ல பொலிட்டிக்கலாக வாய்ப்புகள் இருக்குது அப்படின்றத பார்த்து அடுத்த கட்டத்துக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சி நகர்வதற்கு இந்த மாதிரியான பொலிட்டிக்கல் டிஸ்கஷன் அப்படின்றது அவசியம் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன்.
உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்க.